கேதிஷ், சுகுணா ரொமான்டிக்கா சோப் போடுறாள். தேவகி, விஞ்ஞான பாடத்தை புற படியங்களை காணல, என்ன பிராக்டிக்கல் இறங்கிட்டாங்களோ? சீ போடி, எப்ப பார்த்தாலும் ஊத்த கதை தான் கதைப்பா. சீ போடி,
சிப்பா.
ஐயோ, என்னடி நான் கட்டி காத்த இந்த கெப்பு போச்சு. எப்படி மாங்கன் மீன் கொண்டு போட்டுதடி. அடியே, உன்னை கடிச்ச அதே மாங்கான் மீன் தாண்டி என்னையும் உன்னையுமா? கட்டுறவன் கேட்டா என்னடி சொல்லு?
ஏய் பயப்படாத, கட்ட போறவனே நான் தாண்டே.
கேதிஷ், அப்ப உண்ட நிலைமை என்ன?
கேதிஷ் பயப்படாத, உனக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கே.
போடா, மரத்துல வரவே உனக்கு மூச்சு வாங்குது, உனக்கு ரெண்டு பொம்பளை கேக்குதா? போடா டேய்.
சரி சரி, குளிச்சிட்டு கெதின்னு போங்கடி வெளியில,
இல்லன்னா நாங்களும் குதிச்சிருவோண்டி.
அடி எது என்று போங்கடி, குதிச்சாலும் குதிச்சிருவாங்க.
அண்ணே இது போதும், பாக்கியமாக்கா திட்ட போறா.
ராசமாணிக்கம், இன்னொரு கிளாஸ் ஊத்து.
இந்த சொன்னாலும் கேட்காது.
நீ சாராயத்துல தண்ணி கலக்கிறாய் போல இருக்கு. அஞ்சு கிளாஸ் அடிச்சும் ஒன்றுமே இல்லை.
அண்ணே, நான் சாராயம் வித்தாலும் சாதி உங்கட சாதி. குலத்துல மட்டும் இல்ல, சாராயத்திலையும் அப்படித்தான், கலப்பில்ல.
நான் நினைக்கிறேன் நீ வாங்குற சாராயத்துல பாதி நீ குடிச்சிருவாய் போல இருக்கு.
உன்ற குலம் என்ன, கோத்திரம் என்ன, அந்த ஆளுக்கு சமமா பக்கத்துல போய் இருக்கிற என்ன? உன்ற நல்ல காலம், அந்த ஆள் பேசாமல் எழும்பி போயிட்டுது. கீழ்ச்சாதே நாய்.
ம் மாமா லட்சுமிட்ட சொல்லுங்க, நாளைக்கு பார்க்குறேன்ட்டு. சரி மாமா, நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
வா, வந்து வீட்டுல சாப்பிட்டு போ. இனி சமைச்சு தூங்க நேரம் ஆயிடும். நாளைக்கு மருந்தடிக்கிற வேலை தெரியும்ல.
சரி மாமா.
வா.
லட்சுமிங்க
படிச்சுக்கிட்டு இருக்கா.
கூப்பிடு, சாப்பிட படிக்கலாம்.
லட்சுமி வந்து சாப்பிடு.
நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிடுறேன்.
அவ கழுத்துல ஒரு தாலிய கட்டி குடும்பம் நடத்துன்னு சொன்னா கேக்குறியா என்ன?
அக்கா, அவ படிக்கிறதால உனக்கு என்ன பிரச்சனை? அவ படிக்கட்டுமே.
எல்லாம் நீ குடுக்கற இடம். கூலி பொழப்பு பண்ற நமக்கு எதுக்கு படிப்பு?
அக்கா, கூலிக்காரன் மாறக்கூடாதுன்னு சட்டம் ஏதும் இருக்கா? நாம முன்னேற முயற்சிக்காம அடுத்த குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை.
சரியா சொன்ன ராஜா. தேயிலை தோட்டத்துலயும் மிளகாய் தோட்டத்துலயும் நம்ம படுற பாட்டு நம்ம பிள்ளைங்களும் படணுமா? அவங்களாவது படிக்கட்டுமே.
அவ படிப்பை பத்தி யாரும் கவலைப்பட வேணாம். அதுக்கான எதையும் செய்ய தயார். அவ படிப்புக்காக நான் என் உயிரையும் கொடுப்பேன்.